திருப்பூர் பாதையை மறித்து வேலி, நவீன தீண்டாமை பொதுமக்கள் அவதி. திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட கிருஷ்ணா நகர் அமராவதி நகர் இடையே பொதுமக்கள் பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்த பாதையை அமராவதி நகரை சேர்ந்த சிலர் தங்களுக்கான இடம் என கூறி வேலி அமைத்து தடுத்துள்ளதால் பொதுமக்கள் அவதி. குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து செல்ல முடியாமலும் வாகனங்கள் தங்கள் பகுதிக்கு வர முடியாமலும் தவிப்பதாகவும் இரண்டடி மட்டுமே பாதை இருப்பதால் தங்களை நவீன தீண்டாமைப்படுத்துவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு.
வந்து எங்களுக்கு நாங்கள் ரோடு போட இதை நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே அவங்க வேலி அடைச்சு போஸ்ட் ஒட்டிட்டாங்க. இப்போ எங்களுக்கு அத்தியாவசிய தேவை லாரி தண்ணி வரணும்.
கவர்மெண்ட்ல இருந்தெல்லாம் வரல.
நாங்களே கம்பெனி வச்சிருக்கோம். ஒரு கட்டு எடுத்துட்டு போகணும்னா எங்களுக்கு ரோடு கிடையாது.
உங்களுக்கு வழித்தடம் இதில் கிடையாது, அதில் மட்டும் தாங்க.
இப்ப இந்த சைட்டுக்கு இதோட முடிஞ்சுங்க.
இதுலதான் நடந்துட்டு இருந்துச்சுங்கண்ணா.
இப்ப புதுசா போட்ட சைட்டுங்க இது.
இத்தனை வருஷமா இதுதான் நட
எந்த சைடு தான் போடணும்.
வ- வண்டி வச்சிருக்கோம், ஃபோர் வீலர்ல வண்டி வச்சிருக்கோம், கம்பெனி வச்சிருக்கோம்.
வேற எதுவும் கேட்கல.
வண்டி எடுத்துட்டு வந்து பீஸ் இறக்கணும்னாலும் எங்களுக்கு தடம் கிடையாது. சுத்தி போகணும்னா அங்கே கம்பெனி வச்சிருக்காங்க, அவங்க வண்டி நிப்பாட்டிக்கிறாங்க.
சிலிண்டர் வண்டி எல்லாம் வந்தாலும் சுத்தி தான் போகுதுங்க.
எங்களால் எதுவுமே முடியல.
வந்து வந்து திரும்பி போறாங்க.
எங்களுக்கு அத்தியாவசிய தேவைன்னா அந்த ரோடு எங்களுக்கு மெயினாக வேணும். இதில் இந்த வேலி போட்டால் எங்களால் போக்குவரத்துக்கு எதுவுமே எங்களுக்கு முடியல. டூ வீலர் மட்டும்தான் போகும். இதில் எப்படி நாங்கள் பீஸ் கொண்டு வருவோம்? எப்படி நாங்கள் ஒரு எமர்ஜென்சின்னா ஒரு ஆம்புலன்ஸே வருதுன்னா எங்களுக்கு இந்த தடத்தில் எப்படி வர முடியும்? சுற்றி வரணும்னு போயிடுறாங்க.
சுத்தி வர வழி சொல்ல தெரியாது இல்லைங்க. எங்களுக்கு வர முடியாதுல்ல அவசரம்னா.
எங்களுக்கு எதுவுமே கிடையாது.
ரெண்டு மூணு வீட்டுக்கு லாரி தண்ணி வாங்குற மாதிரி இருந்தா எங்களுக்கு அப்படித்தான் வரணும்,
கூப்பிட்டோம்னா வரமாட்டேங்கிறாங்க.
வந்து திரும்ப முடியாது உங்களால.
வரமாட்டேங்கிறாங்க.
ஒரு பத்து நாளைக்கு தண்ணி வரல அப்படின்னாலும் நாங்கள் லாரி தண்ணியை கூப்பிடணும்.
வரமாட்டேங்கிறாங்க.
எங்களுக்கு இதுதான் தடம். இப்போ அது கிடையாது எங்களுக்கு.
வரமாட்டேங்கிறாங்க.
கவர்மெண்ட் வந்து போட கிடையாது.
கவர்மெண்ட்ல வந்து போடலைங்க.
கவர்மெண்ட் போட நாங்க பேச முடியாது இல்லைங்க அவங்ககிட்ட வந்து. ஏரியாக்காரங்க போட்டதுனால தான் கேட்குறோம் நாங்க.
ஒரு மேலே இருக்குது. என்ன?